அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
வாழ்வை பற்றி உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்வது எப்படி என்று ஆனந்தமடைவீர் அன்றாட வாழ்வில் நிகழ்ச்சி மூலம் கற்றுக்கொள்ளும்படி உங்களை அழைக்கிறோம். இந்த ஒரு பாடத்திற்காக ஒரு மாதம் முழுவதையும் ஒதுக்கியுள்ளோம். ஏனென்றால் நாம் பார்க்கும் விதமாகவும் நோக்கும் கோணத்திலும் காரியங்களை பற்றி எண்ணுகிறோம். ஆனால் நமது சுபாவமே மிகவும் முக்கியமானதாகும். சுபாவம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்று நாம் கூறுகின்றோம். அது உண்மைதான். ஒரு கீழ்ப்படிதலான சுபாவத்தை பற்றி இன்று நாம் பேசப்போகிறோம். நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுபோன்றே அவர் நம்மீது ஏற்படுத்தியுள்ள அதிகாரத்திற்கும் கீழ்ப்படிய வேண்டும். நமது இன்றைய சமுதாயத்தில் பலவிதமான கலகங்களை காண்கிறோம். ஒருவருக்கும் பிறருடைய வார்த்தையின்படி நடக்க விருப்பம் இல்லை. மக்கள் நம்மை தவறாகவும் மிகுதியாகவும் கட்டுப்படுத்துவதை நாம் அனுமதிப்பதில்லை. ஆனால் நமக்கு விட்டுக் கொடுத்தல் மற்றும் கீழ்ப்படிதலான சுபாவம் இருக்க வேண்டும் என்றே தேவன் கூறியுள்ளார். இன்றைய போதனையை நீங்கள் மகிழ்வோடு ஏற்று உங்கள் வாழ்வில் மாற்றமடைய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கீழ்ப்படியும் சுபாவத்தின் அவசியம் பற்றி இன்று நான் உங்களுக்கு போதிக்கப் போகிறேன். கீழ்ப்படியும் சுபாவம் வேண்டும் என்று நான் கூறும் பொழுது தேவனிடத்திலும் தேவன் நம்மேல் அதிகாரம் செய்யும்படி ஏற்படுத்தியவர்களிடமும் கீழ்ப்படிதலான சுபாவத்துடன் நடக்க வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த சத்தம் அடங்கும் வரை ஒரு நிமிடம் காத்திருக்கிறேன். சில சமயம் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் மட்டும் போதும் என்று நினைக்கின்றோம். ஆனால் தேவன் ஏற்படுத்தியுள்ள அதிகாரங்களை எதிர்த்து கலகம் செய்யும் போது நாம் தேவனுக்கும் கீழ்ப்படியாதவர்களாகத்தான் காணப்படுகின்றோம். எப்போதும் நாம் கூறும் பெரிய சாக்குப்போக்கு இதுவே: என் மேலதிகாரிகள் கடினமானவர்கள், அவர்கள் சரியில்லை, அல்லது அவர்கள் என்னை சரியாக நடத்தவில்லை, அல்லது அவர்கள் செய்ய சொல்லும் காரியங்களை நான் விரும்பவில்லை. உங்கள் மேலதிகாரிகள் உங்களை பாவம் செய்யும்படி கூறும்போது மட்டும் அங்கே உங்கள் மறுப்பை வெளிப்படுத்துங்கள். உனக்கு மேல் உள்ள ஒரு அதிகாரி நீ விரும்பாத அல்லது செய்ய விரும்பாத காரியத்தை செய்ய சொல்லும் போது சாதாரண மக்களுக்கு கூட நாம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஒன்று பேதுரு நிரூபத்தின் மூலம் வேதம் நமக்கு போதிக்கிறது. சரி செய்ய வேண்டியவற்றை தேவன் நம் வாழ்வில் சரி செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். இன்று கடினமாக உழைக்கும்படி செய்ய போகிறீர்கள் இல்லையா?
வாட்ச்மேன் நீ அவர்கள் ஆவிக்குரிய ஆளுகை என்னும் மேன்மையான புத்தகத்தை எழுதியுள்ளார். அதிகாரத்திற்கு கீழ்ப்படிவதை பற்றிய முழுமையான முக்கியத்துவம் குறித்த போதனை. அது தேவனுடன் உள்ள உங்கள் நடக்கையில் ஏற்படுத்தும் மாற்றத்தையும் மற்றும் உங்கள் செழிப்பு, உங்கள் ஆரோக்கியம், உங்கள் வெற்றி மற்றும் அனைத்தையும் பற்றி முழுமையாக கூறுகிறது. கலகம் என்பது அந்தி கிறிஸ்துவின் ஆவி. கலகம் பில்லி சூனியத்திற்கு ஒப்பானது என்று வேதம் சொல்கிறது. கலகம் என்ற சுபாவமோ கலகம் செய்வதோ அவசியம் என்று தேவன் ஒருபோதும் கூறவில்லை. நாம் பார்க்கும் விதத்தில் காரியங்கள் நடக்கின்றன. நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது பொறுப்பை ஏற்க விரும்புகிறோம். அடிப்படையாக நாமாகவே பொறுப்புடன் செயல்பட விரும்புகிறோம். என்ன செய்ய வேண்டும் என்று பிறர் கூறுவதை நாம் விரும்புவது இல்லை. மனித இயல்பு அதுதான். சிறிதளவும் தலைமைத்துவ வரம் இல்லாதவர்களும் கூட ஏதாவது ஒன்றை நிர்வாகம் செய்யவே விரும்புகிறார்கள். அடிப்படை என்னவென்றால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்று வேறு யாரும் கூறுவது நமக்கு பிடிக்காது. கடந்த காலத்தை விட தற்காலத்தில் நமது சமுதாயத்தில் இது இன்னும் அதிகமாக வேரூன்றி உள்ளது. ஆழமாக பார்த்தால் ஒரு காரியம்தான். நாம் அனைவருமே ஏதாவது ஒரு அதிகாரத்தின் கீழ் இருக்கிறோம். வாட்ச்மேன் நீ கூறுகிறார், ஒரு விசுவாசி ஏதாவது ஒரு அறைக்குள் நுழைந்த உடனே அங்கு அதிகாரத்தில் உள்ளவர் யார் என்று அறிந்து அவரது அதிகாரத்திற்கு கீழ் தன்னை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை எப்போதும் கூறுகிறேன், ஆனாலும் அதை கூறுவது அவசியம். எனவே நான் கூறுவதை கவனியுங்கள். அதிகாரத்தில் உள்ளவர்கள் கூறுவதைப் போல செய்வதானது பணிவுள்ள சுபாவம் ஆகிவிடாது. மாறாக கெட்ட சுபாவத்துடன் நடக்கிறீர்கள். என்று நாம் பணிவுள்ள சுபாவம் பற்றி பேசுகிறோம். தேவன் நமது உள்ளத்தின் சுபாவத்தையே கவனிக்கிறார். தேவன் நமது உள்ளத்தின் சுபாவத்தை பார்க்கிறார் என்பதே முக்கியமானது. பணிவுள்ள மனைவியாவதற்கு நான் கற்றுக்கொள்ளும் போது மிக கஷ்டப்பட்டேன். ஏனென்றால் நான் தவறாக நடத்தப்பட்ட பின்னணியில் இருந்து வந்தவள் மற்றும் பல ஆண்களால் கொடுமை அடைந்தவள். எனவே ஏற்றுக்கொள்வது பணிவு என்னும் விஷயங்களுக்குள் வரவில்லை. வலிமையான தலைவியாக இருந்த எனக்கு அது மிகவும் கடினமாகவே இருந்தது. முடிவாக அது தேவ சித்தம் என்று அறிந்த பிறகு எனக்கு பிடிக்காவிட்டாலும் கூட தேவ் கூறுவதை செய்ய வேண்டும் என்ற நிலைமைக்கு வந்தேன். அவரும் கூட அதிகமாக எடுத்துக் கூறவில்லை. அந்த கலகத்தின் ஆவி நமக்குள் உள்ளது. நீங்கள் கூறுவதையே பத்தொன்பது முறை செய்தாலும் கூட இருபதாம் முறையும் உங்கள் விருப்பப்படியே நடக்க விரும்புகிறீர்கள். தேவ் ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போக விரும்பினாலும் அல்லது ஏதாவது ஒன்றுக்கு இல்லை என்று என்னிடம் சொன்னாலும் அப்போதும் முடியாது, எனக்கு எப்போதும் என் விருப்பமே நடக்க வேண்டும் என்பேன். இறுதியில் பணிந்து நடக்க வேண்டும் என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டேன். வேறு விதமாக கூறினால் நான் உண்மையில் பணிந்து நடக்கவில்லை. அவர் கூறியதை நான் செய்வேன். அதையும் கெட்ட சுபாவத்தோடு செய்வேன். சில சமயம் அவர் முதுகுக்கு பின்னால் நீங்கள் அப்படி செய்யாதவர் போல நடிக்க வேண்டாம். உண்மைதானே? யாருக்கு தெரியும்? கலகத்தின் ஆவிகளை இன்று நான் துரத்த வேண்டும்.
அதிகாரத்திற்கு கீழ்ப்படிவதற்கு திணறுபவர்கள் எத்தனை பேர்? உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் தீர்க்க வேண்டிய பிரச்சனை அதுதான். அதாவது நாம் தேவனுக்காக வாழ கற்றுக்கொள்வோம். நான் முடிவாக எனக்கு பிடிக்காவிட்டாலும் தேவனை பிரியப்படுத்த வேண்டும் என்ற நிலைமைக்குள் வந்தேன். நான் சொல்வதை கேட்கிறீர்களா? நீங்கள் செய்ய விரும்பாத சில காரியங்கள் உள்ளன, ஆனாலும் அவற்றை நீங்கள் செய்கிறீர்கள். அவற்றை தேவனுக்காக செய்கிறீர்கள். ஏனென்றால் தேவனை முழுமையாக சந்தோஷப்படுத்த விரும்புகிறீர்கள். தேவன் எனக்கு காண்பித்தார், நல்லது, தேவ செய்ய சொல்வதை நீ செய்கிறாய், ஆனாலும் கலகம் என்னும் சுபாவம் மாறவில்லை. நான் வேலை செய்யும் நபர்களில் ஒருவரிடம் பல காரியங்கள் நியாயமற்றதாக எனக்கு தோன்றியது. அது ஒரு ஊழியத்தின் சூழ்நிலையாகவும் இருந்தது. பல காரியங்கள் நியாயமற்றவைகளாக நான் உணர்ந்தேன். நான் வேலை நேரத்தில் பிறருடன் அவரை பற்றி பேசுவேன். ஒரு சபையில் வேலை செய்ய நேர்ந்தது. முடிவில் நான் தவறு செய்வதை சரியாக உணர்ந்து தேவிடம் வீட்டில் சென்று பேச முடிவு செய்தேன். அவர் என் கணவர், எனவே அவரிடம் பேச எனக்கு உரிமை உண்டு. நீ யாரிடம் பேசுகிறாய் என்பது பிரச்சனை அல்ல, ஆனால் பேசும் வார்த்தைகளை பிரச்சனை உண்டாக்குகிறது என்று தேவன் எனக்கு கூறினார். நீ பணிவுள்ள சுபாவத்துடன் சரியானபடி நடந்தால் அது எனக்கு பிரியமாயிருக்கும். ஆனால் பணிவாக நடப்பதைப் போல நடித்து உன் சுபாவம் மாறாதிருந்தால் எனக்கு பிரியமாக இருக்காது. பிலிப்பியர் இரண்டு ஐந்தில் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சுபாவமும் நோக்கமும் மனமும் உங்களில் இருப்பதாக என்று பார்க்கிறோம். தாழ்மைக்கு அவரே உங்கள் உதாரணம். தாழ்மை இல்லாமல் அதிகாரத்திற்கு கீழ்ப்படிவது இயலாது. வேறொரு கூட்டத்தில் நான் தாழ்மையான சுபாவத்தை பெறுவதை பற்றி போதித்திருக்கிறேன். உண்மையான பணிவுள்ள சுபாவத்திற்கு முன்பாக எப்பொழுதும் தாழ்மை அவசியம். அவர் தேவனோடு இணைந்திருந்த போதும், தேவனின் ரூபமாயிருந்தும், தேவனை தேவனாக காண்பதற்கான முழுமையான தன்மைகளை பெற்றிருந்தும் தான் தேவனுக்கு சமமாக இருப்பதை ஒரு பொருட்டாக கருதவில்லை. இயேசு யார் என்பதை மனதில் வைப்போம். அவர் தேவன், தேவகுமாரன், தேவனோடு சம உரிமை பெற்றவர். ஆனாலும் கூட அவர் தான் எவ்வித உயர்ந்த பதவியில் உள்ளவர் என்று எண்ணி தாழ்மையும் பணிவுமான சுபாவத்தை விடவில்லை. நான் சொன்னபடி ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றோம். இந்த ஊழியத்தின் தலைவியாகிய நான் தேவ் அவர்களின் மனைவியாகத்தான் இருக்கின்றேன். எனவே இந்த மேடையை விட்டு இறங்கி வரும்போது வேத வசனத்தின்படி மற்ற எல்லா கிறிஸ்தவ மனைவிகளும் செய்ய வேண்டிய கடமைகளையே நானும் நிச்சயமாக செய்ய வேண்டும்.
நான் மளிகை கடைக்கு சென்றால் அப்போதும் அங்குள்ள அதிகாரத்திற்கு உட்பட வேண்டும். நான் காரோட்டி கொண்டு சாலையில் சென்றால் அப்போதும் வேக கட்டுப்பாட்டு குறிப்புகளுக்கு கட்டுப்பட வேண்டும். காரை நிறுத்தினால் கூட எங்கே நிறுத்த வேண்டும், எங்கு நிறுத்தக்கூடாது என்னும் அதிகாரத்திற்கு உட்பட வேண்டும். நான் வேறு ஒருவர் நடத்தும் மாநாட்டிற்கு சென்றால் அவர்கள் எங்கு உட்கார வேண்டும், எங்கு உட்காரக்கூடாது, அல்லது இதை செய் அதை செய்யாதே என்று கூறினால் அப்போதும் நான் அந்த அதிகாரத்திற்கு கீழ்ப்பட வேண்டும். நீ அதிகாரத்தில் இருந்தாலும் கூட நீ எங்கு சென்றாலும் அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவன் நியமித்துள்ள பொறுப்பு நமக்கு உண்டு. இதைத்தான் எப்போதும் சொல்கிறேன். ஆனால் அவற்றை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். அவற்றை மீண்டும் மீண்டும் சொல்வேன், ஏனென்றால் அது தகுதியானது. அதிகாரத்திற்கு கீழ்ப்படிய தெரியாவிட்டால் அதிகாரத்தில் இருக்க உனக்கு தகுதியே இல்லை. தற்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பரீட்சை நடந்து கொண்டிருப்பதை சிலர் கொஞ்சமும் அறியவில்லை. தேவன் ஆச்சரியமான காரியங்களை உங்களுக்காக திட்டமிட்டுள்ளார். அதிகாரமுள்ள பெரிய பதவிகள் மற்றும் அபிஷேகம், வல்லமை ஆகியவற்றை உங்களுக்காக வைத்துள்ளார். அதன் மூலம் நீங்கள் பலரை ஆசீர்வதிக்க முடியும். இதை குறித்து அனைவரும் ஆர்வம் காட்டுகிறோம். இப்படித்தானோ? ஆமா, தேவனுக்கு ஸ்தோத்திரம், அது நான் தான். நீங்கள் தற்போது உள்ள இடத்தில் தேவன் உங்களை ஒரு அதிகாரத்தின் கீழே வைத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அந்த அதிகாரத்திற்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளாவிட்டால் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் உயர்ந்த இடத்திற்கு அவர் உங்களை உயர்த்த முடியாது. அதிகாரத்திற்கு பணியும்படி ஒப்பு கொடுப்பவர்கள் கரங்களை உயர்த்துங்கள். ஆமென். எத்தனை பேர் இப்போது நான் சொன்னதை புரிந்து கொண்டீர்கள்? பரீட்சை இல்லாமல் முதல் வகுப்பில் இருந்து இரண்டாம் வகுப்பிற்கு எந்த பிள்ளையும் செல்ல முடியாது. பரீட்சையின்றி ஆரம்ப பள்ளியில் இருந்து உயர்நிலை பள்ளிக்கு செல்ல முடியாது. அங்கிருந்து கல்லூரிக்கு செல்லவும் பரீட்சை தேவை. பரீட்சையின்றி ஒருவரும் கல்லூரி முடித்து பட்டம் பெறவும் முடியாது. தேவன் நமக்காக வைத்துள்ள அடுத்த மட்டத்திற்கு நாம் செல்ல பரீட்சை தேவை. பல சமயம், அதிகமான சமயங்களில் என்று துணிவாக கூறுவேன், மேற்கண்ட இந்த பரீட்சைகளில் உங்களுக்கு பிடிக்காத சில காரியங்களை நல்ல சுபாவத்துடன் செய்யும்படி நேரும். அப்படி உங்களுக்கு பிடிக்காத செயலை நல்ல சுபாவத்துடன் செய்யும்படி உங்களிடம் கூறுவார்கள். உங்களுக்கு இடையூறாக உள்ள சிலரை தவிர்த்துவிட வேண்டும் என்று நீங்கள் எண்ணினாலும் அவர்களுடன் இணைந்து செல்ல நேரிடும் மற்றும் அவர்களுடன் நல்ல தெய்வீக சுபாவத்துடன் இருக்க வேண்டும். இயேசு தான் தேவனாக இருந்த போதிலும் மற்றவர்கள் செய்யும் சில காரியங்களை தான் செய்வது தன் தகுதிக்கு குறைவு என்று நினைக்கவில்லை. வசனம் ஏழு, ஆனால் அவர் தன்னை வெறுமையாக்கினார். ஒரு வேலைக்காரனின் கோலத்தை ஏற்றார். அவர் மனித சாயலாகி மனிதனாக பிறந்தார். அவர் மனித உருவத்தில் தோன்றிய பின்பு, இதை நேசிக்கிறேன், அவர் தன்னையே வெறுமையாக்கி தாழ்த்தினார் மற்றும் தன் கீழ்ப்படிதலை மரணம் வரைக்கும், சிலுவையின் மரணம் வரை தொடர்ந்தார். தேவன் நம்மை சிலுவையில் அடிக்கப்பட்டு மரிக்கும்படி சொல்லவில்லை, ஆனால் சுயத்திற்கு சாகச் சொல்கிறார். நாம் சுமக்க ஒரு சிலுவை உண்டு, சகிப்பதான ஒரு சிலுவை உண்டு. அது நாம் ஆணி அடிக்கப்பட்டு மரணம் வரை தொங்க வேண்டிய மர சிலுவை அல்ல. ஆனால் அது சுயத்திற்கு மரித்து தேவசித்தம் செய்ய நம் சொந்த விருப்பங்களை விட்டுவிடுவதாகும். எனவே அவர் அவ்வளவு கீழாக தாழ்த்தியதால் தேவன் அவரை உயர்த்தி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை இலவசமாக அவருக்கு சூட்டினார். இயேசுவின் நாமத்தில் எல்லோருடைய முழங்கால்களும் முடங்கவும். பாருங்கள், நான் இயேசுவின் நாமத்தில் பேசுவதற்கு வல்லமை வேண்டும். மக்கள் இயேசுவின் நாமத்தில் செய்தவற்றை குறித்து நான் படித்தேன். அதன் மூலம் அவர்கள் அடைந்த பலனையும் பார்த்தேன். பிறகு தேவன் எனக்கு காட்டினார், அவரது பூரண கீழ்ப்படிதலுக்கு பின்பே, சிலுவையின் மரண பரியந்தமும் தாழ்த்திய பின்பே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு என்ற நாமத்தில் முழங்கால்கள் யாவும் முடங்கும். எத்தனை பேர் வாழ்நாள் முழுவதும் கீழ்ப்படியாமையில் வாழ்ந்துவிட்டு பிறகு ஒரு தேவை ஏற்படும் போது யாருடனாவது இணைந்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அதன் மூலம் தங்கள் வாழ்வில் தேவ வல்லமை செயல்பட விரும்புகிறார்கள்? ஆனால் அது அவ்விதம் நடப்பதில்லை. அது ஒரு ஒப்பந்தத்தின் வலிமை போன்றது. அநேகர் தங்களுக்கு கேன்சர் வியாதி இருப்பதாக சோதனையில் அறிந்தால் அதுவரையில் தான் அவதூறாய் பேசிக் கொண்டிருந்த போதகரிடம் ஓடிச்சென்று தனக்கு ஒரு அற்புதம் நிகழ வேண்டும் என்று ஒப்புதல் பெறுவார்கள். தன்னுடன் உடன்படாத ஒருவரோடு சேர்ந்து இந்த உடன்படிக்கையின் ஜெபத்தை ஏறெடுக்கவே முடியாது. விளக்கவுரை வேதம் கூறுகிறது, ஒருவருடன் எதிலும் எல்லாவற்றிலும் நீங்கள் ஒருமனப்பட்டு இருப்பீர்களானால் அப்போது செய்யும் ஜெபத்தில் வல்லமை இருக்கும். ஒரு மனதை பேணுவதற்கு தாழ்மை அவசியம். அதற்கு கீழ்ப்படிதலோடு நடப்பதற்கான ஆர்வமும் தேவை. நான் முற்றிலும் செய்ய விரும்பாதது என்ன என்று தெரியுமா? என் கணவரோடு சமாதானம் இல்லை என்றால் நான் இந்த மேடையில் ஏறி பிரசங்கம் செய்ய மாட்டேன். இப்போது அவரும் நானும் விவாதம் செய்வதில்லை. திருமணமாகி முப்பத்தெட்டு ஆண்டுகளாகிறது. சில காலத்திற்கு பின் மாற்ற முடியாத சில காரியங்களை கண்டுபிடிக்கிறோம். எனவே அவற்றை பற்றி சண்டை போடாதே. ஆமென். <laughs> இப்படித்தான் என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். <laughs> எத்தனை பேர் அதுவரை சென்றிருக்கிறீர்கள்? இப்படித்தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்குள் இப்போதும் சில சமயம் விவாதம் நடக்கிறது. என்னவென்று கூறுகிறேன், பல பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் கற்றுக்கொண்டேன், என் உள்ளத்தில் கலகம் இருக்கும் போது அபிஷேகமின்றி இங்கே நின்று பேசுவதை காட்டிலும் மோசமானது ஒன்றுமில்லை. சில சமயம் சமாதானத்தை பெறுவதற்காக நான் என்னை தாழ்த்த வேண்டியுள்ளது, தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியுள்ளது, தேவுக்கு கீழ்ப்படிய வேண்டியுள்ளது. சில சமயம் நான் இயல்பாக செய்ய விரும்பாத காரியங்களை கூட செய்கிறேன். மற்றவர்களை காட்டிலும் எனக்கு அது கடினமானதுதான். ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அவற்றை நல்ல சுபாவத்தோடு செய்ய வேண்டும். இது எனக்கு தேவையில்லை என்பதை போல் நடிக்க வேண்டாம். இது உங்களுக்கு அவசியம் என்று எனக்கு தெரியும். உண்மையாகவே கீழ்ப்படிதல் உள்ள ஒருவர் தனக்கு பிரச்சனை ஏற்படும் போது மட்டும் தேவனுக்கு கீழ்ப்படிவதில்லை.
கீழ்ப்படிதல் அவர்களின் வாழ்க்கை முறையாகும். அவர்கள் கீழ்ப்படியும் சுபாவத்துடன் வாழ்கிறார்கள். தனக்கு ஏதாவது ஒன்று வேண்டும் என்பதற்காக மட்டும் கீழ்ப்படுகிறவர்கள் அல்ல. ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் கீழ்ப்படிவதில்லை. ஆனால் கீழ்ப்படிதல் அவர்களின் வாழ்க்கை முறை. அதை அவர்கள் தேவனுக்காக கடைபிடிக்கிறார்கள். எதையாகிலும் பெற்றுக்கொள்வதற்காக அதை செய்யாமல் தேவனில் அன்பு கூறுவதால் கீழ்ப்படுகிறார்கள். யோவான் பதினான்காம் அதிகாரம் இயேசு கூறினார், நீங்கள் என்னை நேசித்தால் எனக்கு கீழ்ப்படிவீர்கள். அவர் கூறிய முறையை நான் விரும்புகிறேன். அவர் ரகசியம் கூறவில்லை. நீங்கள் கீழ்ப்படிந்தால் நான் உங்களை நேசிப்பேன். அவர் நம்மை நிபந்தனையின்றி நேசிக்கிறார். தேவனின் அன்பு என் கீழ்ப்படிதலால் ஏற்படுவதல்ல. அவர் சொன்னார், நீ என்னை நேசிக்கிறாய் என்பதன் அடையாளம் கீழ்ப்படிதலே ஆகும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், தேவனுக்கு கீழ்ப்படிவதின் ஒரு பகுதி அவர் ஏற்படுத்திய அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிவதாகும். ஒரு உதாரணம், உனது உத்தியோக நெறிமுறைகளில் வேலை நேரத்தில் இன்டர்நெட்டில் சொந்த வேலைகளை செய்யக்கூடாது என்று இருக்கும். யாராவது பார்க்கும்போது அதற்கு கீழ்ப்படுகிறீர்கள். யாரும் பார்க்காத போது நினைக்கிறீர்கள், நல்லது, தேவனுக்கு நன்றி, எப்படியும் நல்ல சம்பளம் தரவில்லை, எனவே நான் எனக்கு வேண்டியபடி செய்கிறேன். நீங்கள் அதை செய்த போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் தெரியுமா? வேலையின் ஒரு நெறிமுறையை மட்டும் மீறவில்லை. ஏனென்றால் அப்படி செய்ய வேண்டாம் என்று அவர்கள் சொன்ன போதும் அவர்கள் கூறுவது தவறு என்று நீங்கள் தீர்மானித்து எப்படியும் செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் தேவன் உங்கள் மேல் ஏற்படுத்தியுள்ள அதிகாரத்தை மீறியதன் மூலம் தேவனுக்கு கீழ்ப்படியாதவராக நடக்கின்றீர்கள். இதை விரும்புகிறீர்களா அல்லது நான் இன்னும் கடினமாக உழைக்கும்படி செய்வீர்களா? <laughs> உங்கள் முதலாளியிடமும் பெற்றோரிடமும் பணிவான சுபாவத்தோடு இருங்கள். நீங்கள் வளர்ச்சி அடைந்திருந்தால் உங்கள் வாழ்வை உங்கள் பெற்றோர் நடத்துவதில்லை. ஆனாலும் கூட நீங்கள் அவர்களிடம் மரியாதையையும் கனத்தையும் காட்டும் சுபாவத்துடன் நடக்க வேண்டும். இது என்னை அதிகமாக கோபப்படுத்தும் காரியம். என் பிள்ளைக்கு நான் ஒரு சிறிய அறிவுரை சொல்லும்போது நான் என்ன செய்யணும் நீ சொல்லித் தராதே, இப்படித்தான் கேலி செய். நான் ஒரு தாய், இதை நான் ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. ஆமென். நான் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும் என்று யாரும் கூறவில்லை, ஆனால் என்னை கொஞ்சம் நகைக்கும்படி செய். ஆமென். எனது மூத்த மகள் லாரா இங்கு வந்ததாக நினைக்கின்றேன். அவளிடம் உள்ள காஃபி டேபிள் எனக்கு பிடிக்கவில்லை. அதில் சில சேமிப்பு கூடைகள் உள்ளன. அவைகள் நேராக நிமிர்ந்தில்லை. ஆனால் நிமிர்ந்தும் நேர்த்தியாயும் இருப்பதே எனக்கு பிடிக்கும். நான் அவள் வீட்டில் நுழையும் போது சமையலறை கதவை கடந்து சென்றால் முதலில் நாம் பார்ப்பது அந்த காஃபி டேபிள் தான். அதை பற்றி பேசாமல் வாயை மூடிக்கொண்டு இருப்பது எனக்கு பெரிய போராட்டம். சில நாற்காலிகளை அவர்களுக்காக வாங்கினோம். சற்று நேரம் அவளோடு இருந்து சில பொருட்களை எடுத்துக் கொடுத்து வீட்டை அலங்கரிப்பதில் உதவி செய்து கொண்டிருந்தேன். அந்த காஃபி டேபிளை நீக்க எனக்கு தெரிந்த எல்லா தந்திரங்களையும் பயன்படுத்தினேன்.
மார்பிள் வாங்கி தருவதாக கூறினேன், கண்ணாடி வாங்கி தருவதாக கூறினேன், வாங்கக்கூடிய எந்த பொருளையும் வாங்கி தருவதாக ஒப்புக்கொண்டேன். நாங்கள் ஸ்டோருக்கு சென்றோம். ஓ, இது ஒரு பெரிய, பிறகு அவள் அப்படியே நிறுத்தி விடுவாள். இன்னொரு நாள் கூறினாள், அம்மா உங்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்க போகிறேன். அது என்ன என்றேன். அவள் சொன்னாள், காஃபி டேபிள் அப்படியே இருக்கும். நான் சொன்னேன், சரிதான், தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவளும் நானும் ஒரு நல்ல ஒப்பந்தம் செய்தோம். அவள் சொல்கிறாள், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள். அப்புறம் அவள் மேலும் தைரியமாக, முதலாவது அது அவளை பாதிக்கக்கூடாது, இரண்டாவதாக இப்போதும் அவள் தன் உள்ளத்தில் சரி என்று தோன்றுவதையே செய்வாள். மேலும் அதை செய்தே தீர வேண்டும். அதை செய்ய அவளுக்கு சுதந்திரமும் உரிமையும் உண்டு. ஆமென். ஆக உங்கள் பெற்றோருக்கு பணிந்து நடக்கும்படி கூறும்போது அவர்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்த விட்டுவிட வேண்டும் என்றல்ல, ஆனால் உங்களிடம் மரியாதையான சுபாவம் இருக்க வேண்டும். மேலும் அவர்களிடம் சில நல்ல யோசனைகள் இருக்கும், அதை கவனித்து கேளுங்கள். நான் நல்ல யோசனைகள் கூற முடியாத அளவிற்கு எனக்கு அதிக வயதாகிவிட்டது என்று நினைக்கவில்லை. ஆனால் அவள் சொல்வதின் அர்த்தம் அதுதான் என்று நினைக்கிறேன். அவள் சொல்கிறாள், நீங்கள் சொல்ல வேண்டியதை கேட்க விரும்புகிறேன். மேலும் பலவிதமான பொருட்களை நீங்கள் அலங்கரித்திருக்கிறீர்கள், ஆனால் ஒரு நிபந்தனை, நான் அதை விரும்பவில்லை என்றால் என் உள்ளத்தில் சரியாக தோன்றுவதையே செய்வேன் என்றாள். நான் சொன்னேன், அது ஒரு நல்ல திட்டம், அதை நானும் விரும்புகிறேன் என்றேன். உங்கள் போதகரிடம் பணிவோடு நடந்து கொள்ளுங்கள். அவர் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது நீங்கள் எழுந்து தீர்க்க தரிசனம் கூறி அதனால் அவர் உங்களை கண்டிக்கிறார் என்பதற்காக சபையிலிருந்து விலகிச் செல்லாதீர்கள். மற்ற ஆவிக்குரிய தலைவர்களிடமும் பணிந்த சுபாவத்தோடு நடவுங்கள். பணிவோடு அரசாங்க அதிகாரிகளிடமும் வேக கட்டுப்பாடு குறிப்புகள், வாகனம் நிறுத்தாதே, ஊனமுற்றோர் நிறுத்தம், குப்பை போடாதே, உங்கள் மளிகை வண்டிகளை இங்கே விடுங்கள் என்ற குறிப்புகள் படி நடவுங்கள். ஒருவருக்கு ஒரு கூப்பன் போன்ற குறிப்புகளுடனும் நடவுங்கள். ஆமென். நான் முன்பு செய்தது போல செய்யாதீர்கள். கோழிகளை விற்பவர்கள் ஒரு குடும்பத்திற்கு மூன்று என்று விளம்பரம் செய்தால் எனக்கு மூன்று போதாது, ஒரு பண்ணையே வேண்டும். எனவே குடும்பமே சென்று வாங்குவோம். எல்லோரும் வேறு வேறு வரிசையில் சென்று ஒருவரை ஒருவர் தெரியாதது போல நடிப்போம். பிறகு நானே இங்கு வீட்டில் வேத பாடம் நடத்தி அந்த நேரத்தில் தேவ வல்லமையுடன் இயேசுவின் நாமத்தில் பிசாசுகளை துரத்த விரும்புவேன். ஒரு நாள் என் கணவர் தன் கோழிகள் வரிசையிலும், என் மகள் தன் கோழிகள் வரிசையிலும், நான் கோழிகள் வரிசையிலும், என் மகன் தன் கோழிகள் வரிசையிலும் நின்றிருந்த போது திடீரென்று நினைத்தேன், லாராவிடம் போதுமான பணம் கொடுத்தேனா என்று தெரியவில்லையே. ஓ என் தெய்வமே, அவள் என்னிடம் மேலும் பணம் கேட்டால் அவளுக்கு என்னை தெரியும் என்பதை மற்றவர் அறிந்து கொள்வார்கள். இங்கே நான் செய்வது குற்றம் என்று உணர்ந்தேன். முடிவில் வரிசையில் சென்று அனைவரும் கோழிகளை வாங்கிய பிறகு நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். தேவன் கூறினார், வாழ்த்துக்கள் ஜாய்ஸ், ஒரு பண்ணை கோழிகளை திருடி விட்டாய், உனக்கு சந்தோஷம் தானே?
ஆமென். நான் என்ன செய்து கொண்டிருந்தேன்? அவர்களுடைய வரம்பை மீறுவதனால் தேவனுக்கு கீழ்ப்படியாது இருந்தேன். ஏனென்றால் கூப்பனிலும் பேப்பரில் வந்த விளம்பரத்திலும் கூறப்பட்டுள்ளது, ஒரு குடும்பத்திற்கு மூன்று கோழிகள் மட்டும்தான் என்று. என் முழு குடும்பத்தையும் கூட்டிச் சென்று தெரியாதவர்களைப் போல நடிக்க சொல்லவில்லை. நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் தெரியுமா? என் கதையை காட்டிலும் சுவையான அனுபவம் உங்களுக்கு உண்டு. முதல் முறை நான் இதை டென்னிசியில் ஒரு சபையில் கூறினேன். அந்த போதகரும் சில மூப்பர்களும் மேடையில் இருந்தார்கள். நான் அந்த கதையை கூறிய உடனே போதகர் குதித்து தன் மனைவியை நோக்கி கூறினார், நீ என்னை திருடனாக்கி விட்டாய். பின்பு தன் சபையாரை பார்த்து சொன்னார், ஆனால் அது கோழிகள் அல்ல, இது டாய்லெட் பேப்பர், சபைக்காக நாங்கள் வாங்கினோம். நாம் செல்லும் இடங்களில் எல்லாம் அதிகாரங்கள் உள்ளன. குறிப்புகள் ஒரு அதிகாரம், வழிமுறைகள் ஒரு அதிகாரம். நீங்கள் எங்கு சென்றாலும் அங்கே ஒருவர் அதிகாரியாக இருப்பார். நமது தேசத்தில் உள்ள அழுகிப்போன கலக சுபாவத்தை நாம் விட்டு விடுவோமானால் நாம் விரும்பும் வண்ணமாக தேவன் நமது வாழ்க்கையில் செயல்படுவதை நாம் காணலாம். நீங்கள் செய்ய விரும்பாதை செய்வீர்களானால் அவைகள் உங்களை கொன்று விடாது. இது நல்ல யோசனை அல்ல என்று நினைக்கும் சிலவற்றை செய்வதும் உங்களை கொன்று விடாது. ஏனென்றால் என்னவென்று பாருங்கள், நீங்கள் தவறு செய்திருக்கலாம். உலகம் முழுவதையும் நான் ஆட்சி செய்ய விரும்பினேன், ஆனால் அது என்னை அழிக்கும் என்று அறிந்து கொண்டேன். தலைவலி, அல்சர், முதுகுவலி, கழுத்து வலி எல்லாம் வரும். ஒவ்வொரு நேரத்தில் வேறு ஒரு ஒரு பொறுப்புகளை வகிப்பது நமக்கு ஒரு வகையில் நிம்மதியை தரும். கீழ்ப்படிதலானது உங்கள் வாழ்க்கை முறையாக வேண்டும் என்ற முடிவை எடுக்கும்படி உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்களிடம் நீங்கள் ஒன்றை செய்ய சொல்லும் போது மறுப்பு கூறாமல் சரி என்று கூறும்போது நீங்கள் ஆனந்தம் அடைகிறீர்கள். அப்படியே தந்தையாகிய தேவனும் பெற்றோர்தான். எனவே நாமும் அப்படி நடந்து கொள்வதாக அவர் விரும்புகிறார். நாம் கூற துவங்குவோம், ஆம் தேவனே, உம் சித்தம் செய்கிறேன். இயேசு சொன்னார், நீங்கள் என்னை நேசித்தால் எனக்கு கீழ்ப்படிவீர்கள். நான் இதை இப்படி கூற விரும்புகிறேன். தேவனுக்கு எவ்வளவு அதிகமாய் கீழ்ப்படுகிறோமோ அந்த அளவிற்கு அவரை நேசிக்கிறோம். எனவே நமது அன்பு வளர முடியும், நமது கீழ்ப்படிதலும் வளர முடியும். ஜான் எனது நண்பர். அவர் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் சில காரியங்களை போதிக்கிறார். எனவே நீங்கள் என்னிடமிருந்தும் அவரிடமிருந்தும் போதனை பெறலாம். வேத வசனம் உங்கள் மனதை புதிதாக்கி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்று நம்புகிறேன்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.